நம்ம அத்தன்டிக் சாம்பார் பொடி எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் சொல்கிறேன் பாருங்கள். துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெந்தயம், சீரகம், அப்புறம் வந்து காஞ்ச மிளகா, உப்பு, மிளகு, அப்புறமா மல்லி, மஞ்சப்பொடி, பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இதோடைய அளவுகள்லாம் நான் இதை வறுக்கும் பொழுதே நான் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். என்ன தான் நீங்கள் கடையில் வாங்கினாலும் நம்ம வீட்டில் அரைக்கிற பொடியில் இருக்கிற சுவையே வேறு தான். அது எப்படின்னு பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு துவரம்பருப்பு துவரம்பருப்பு வந்து கால் கப்பு எடுத்திருக்கேன். அந்த கால் கப்பை தான் நல்லா வறுக்கணும். நல்லா வறுத்துட்டேன். இதை ஒரு தட்டில் போட்டு கொட்டிடுறேன். நல்லா வறுத்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு இதை பொடிச்சு வச்சுக்கோங்களேன். இந்த சாம்பார் பொடி வந்து டக்குன்னு சாம்பார் பண்ணும்போது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், அதையும் நல்லா வறுக்கணும். நல்லா வறுப்பட்டுடுது. இதுக்கு அடுத்தது உளுந்தம்பருப்பு. உளுந்தம்பருப்பு வந்து அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போதும். அதுவும் நல்லா வறுத்தாச்சு, எடுத்து சேர்த்துடுறேன். இதேமாதிரி ஒரு ஒரு பொருளையும் நான் வறுக்கும் பொழுது அதோடைய அளவுகள்லாம் நான் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். கொத்தமல்லி விதை வந்து அரை கப். இந்த கொத்தமல்லிலாம் போட்ட உடனே சட்டுன்னு வறுபட்டுடும். மிளகு மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், இதையும் நல்லா வறுக்கிற. அது வந்து நல்லா அந்த பொரியணும், அந்த லைட்டாக பொரியிற அந்த சவுண்டு வந்த உடனே எடுத்துடணும். ஜீரகம் ஜீரகம் வந்து அரை டேபிள் ஸ்பூன். இது கூடவே கொஞ்சமாக வெந்தயம் சேர்க்குறேன். வெந்தயம் ரொம்ப இல்லை, கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக தான் நான் வெந்தயம் போடுறேன். இது ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து நல்லா வறுபட்டுடுது. இதையும் நான் எடுத்து வச்சுடுறேன். காஞ்ச மிளகாய் வந்து பதினஞ்சு நம்பர். நீங்கள் வந்து காரம் அதிகமாக வேணும் அப்படிங்கிறவங்க இருபது நம்பர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ப தான் நான் வந்து நான் சேர்த்துருக்கேன். இது என்னுடைய காரத்துக்கு வந்து பதினஞ்சு நம்பர் தான். உங்களுக்கு தேவைப்படுறவங்க இருபது நம்பர் கூட சேர்த்துக்கோங்க. உப்பு உப்பு கொஞ்சமாக நான் போட்டுடுறேன். கருவேப்பிலையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு போட்டுட்டேன். இது எல்லாம் ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடிச்சு எடுத்துக்கணும். பொடிச்சு ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து சாம்பார், அப்புறம் எந்த குழம்பு பண்ணாலும் காரக்குழம்பு எதுக்கு வேணாலும் இதை சேர்க்கலாம். இது கூடவே பெருங்காயம், இது காஷ்மீரி வீட்லேயே அரைச்ச காஷ்மீரி மிளகாய் தூள் தான், அது ஒரு ஸ்பூன் சேர்த்துட்றேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடியை நான் சேர்த்துட்டேன். எல்லாமே சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து ஜலிச்சிடணும். நல்லா ஜலிச்சுட்டு இதை நல்லா ஆற விட்டுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு வச்சுடுங்க. நீங்கள் வந்து வீட்டில் சாம்பார் பொடி நீங்கள் எப்படி செய்